இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆங்கிள் கிரைண்டோட மிஷினு அதில் காயில் ஹீட் ஆகி அதோட பின்னை ஹீட்டில் விட்டுருக்கு. இது சின்ன ப்ராப்ளம் தான். நம்ம பின்னை திரும்ப கட் பண்ணி நம்ம அதில் ஜாயின் பண்ணி அடிச்சிடலாம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அது ஹீட் ஆச்சுன்னா, காயில் ஹீட் ஆச்சுன்னா அந்த பின்னை விட்டுரும். அதனால் நம்ம புது காயில் மாற்றுறதே நல்லது. ஏன்னா நம்ம வாடகைக்கு மிஷின் விட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து அதை பின்னை மற்ற ஆள் கஸ்டமர் எடுத்துகிட்டு போகும்போது அது சரியாக வேலை செய்யணும். இல்லைன்னா அது நமக்கும் நட்டமாயிரும், அங்கே வேலை பார்க்குறவருக்கும் கஷ்டமாயிரும். அதனால் நம்ம அதை புது காயில் மாற்ற போகிறோம். பாருங்கள், அந்த பின்னை எப்படி விட்டுருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இப்போ அந்த விட்டு போன பின்னோட ஜாயின் பண்ணிட்டேன், வயரோட ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ மிஷின் ரன் ஆகுது பாருங்கள். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடுச்சுன்னா திரும்ப அந்த மே பின்னு விட்டு போயிடும். அதனால் நம்ம காயில் புதுசாக மாற்ற போகிறோம். வாங்க, அந்த காயில் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய மிஷினும் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் என்கிட்ட கொடுக்கலாம். நான் உங்கள் மிஷினை சரி பண்ணி தருவேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னா இளையான்குடி பாரத் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை. உங்களுடைய பவர் டூல்ஸ் மிஷின் எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, angle grinder, marble cutter, breaker எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, நான் அதை பார்த்து கொடுப்பேன். நீங்கள் நம்பி வரலாம். உங்களால் நேரில் வர முடியாட்டாலும் நீங்கள் உங்கள் மிஷினை கொரியர் கூட போட்டுடலாம். நான் உங்கள் மிஷினை சரி பண்ணி உங்கள் மிஷினை திரும்ப கொரியரில் அமுச்சு விட்டுறேன். நீங்கள் நம்பி. இப்போ நம்ம புது காயில் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதை உள்ளே வச்சாச்சு. அதை நம்ம எப்படி பின்னு ஜாயின் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க. ரெண்டு பின்னு கார்பனுக்கு வரும். அதே சமயத்தில் ரெண்டு பி ரெண்டு பின்னில் ஒரு பின்னு சுவிட்சுக்கு வரும், ஒரு பின்னு வயருக்கு டைரெக்டாக கனெக்ஷன் ஆகும். மொத்தம் நாலு பின்னு வரும். நம்ம மேலே உள்ள ஹெட்டு லைன் நல்லா க்ரீஸ்லாம் இருக்கா என்னென்னு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு தான் நம்ம க மிஷினையே கொடுப்போம். நம்ம அதையும் இப்போ பார்க்குறோம். மிஷின் நம்ம செக் பண்ணுறோம். எல்லாமே உள்ள மேலே க்ரீஸ் நல்லா இருக்கா, மேலே உள்ள பேரிங் நல்லா இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். அதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க.
கனெக்ஷன் எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. இப்போ மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இனி எவ்வளோ ஹீட் ஆனாலும் வயருடைய கனெக்ஷன் கட் ஆகாது. ஏன்னா நம்ம புது காயில் மாட்டியாச்சு. ஏதாச்சும் ஒரு மிஷின் இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம சரியாக கண்டுபிடிச்சி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணோம்னா திரும்ப அந்த ப்ராப்ளம் வராது. நீ மிஷின் அது வாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. நாம் இதான் நம்மளோட கடையோட விசிட்டிங் கார்டு. உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால், மிஷின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம்.